முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை மிகப்பெரிய வெற்றிகளை பெறப்போகின்ற தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் நல்லா இல்லை, அதேமாதிரி இந்த ஏழரை சனியோட தாக்கம் இன்னும் குறையல, அதேமாதிரி கடன் அடையிறதுக்கு என்ன ஒரு வழி இன்னும் தெரியல, வாழ்க்கையே போராட்டமாக தான் இன்னமும் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமே உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுங்க. எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக தான் வரப்போகுது. அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. உங்களுக்கு முதல்ல அந்த நம்பிக்கை வேணும். உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துட்டுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. நீங்கள் உழைச்சிங்கன்னா, நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகிறீங்க. உங்களுடைய கடன் அடைய போகுது. உங்களுடைய கௌரவம் திரும்ப கிடைக்க போகுது. நீங்கள் இழந்த அத்தனை வாய்ப்புகளை தாண்டியும் உங்களுக்கு வாய்ப்புகள் திரும்ப வரப்போகுது. அந்த அளவுக்கு அனைத்து துறையிலையும் நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய அதிர்ஷ்டமான, அற்புதமான, அமோகமான குரு பெயர்ச்சி தான் இந்த வருஷம் அத்தனை தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி நடந்திருக்க குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, சனி வக்ர பெயர்ச்சி, இப்போ நடக்க போகிற ராகு கேது பெயர்ச்சி, இவை எல்லாமே உங்களுக்கு நம்பர் ஒன்னாக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது முயற்சியை மட்டும் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்புடையும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்குது. மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். நீங்கள் மட்டும் முயற்சி பண்ணிங்கன்னா சாதா கோடீஸ்வரன் கிடையாது, கோடீஸ்வரன்றது வேற, மிகப்பெரிய கோடீஸ்வரன் வாழற அளவுக்கு வளர்கிற அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. அதாவது அந்த குரு பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது ஒரு உதாரணத்தோடு ஆரம்பிக்கிறேனே. இந்த காலகட்டம் உங்களுக்கு 5ல் குரு வந்திருக்காரு. குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நடக்கும். இப்போ வந்து தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி 5வது இடத்துல வந்திருக்காரு. இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். கடனெல்லாம் அடைச்சிரும். நீங்கள் கவலைப்படாதீங்க. முதல்ல உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். உங்களால் முடியும் அப்படின்னு நம்பிக்கை வைக்கணும். இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, உங்களுக்கு எந்த லெவலில் அந்த கான்ஃபிடென்ட் இருக்குன்னு தான் அவங்க பார்ப்பாங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பார்ப்பாங்க. பட் ஒரு சில கொஸ்டின் அவங்க கேட்பாங்க, இப்படி இப்படிலாம் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன். நீங்கள் தில்லா தைரியமாக சொன்னால் ஓகே சூப்பர், அந்த தைரியம் இருந்தாவே இவர் ஈஸியாக பண்ணிவிடுவார் இந்த வேலையை அப்படின்னு உங்களை செலக்ட் பண்ணிவிடுவாங்க. இல்லை நான் யார்கிட்டயாவது ஓகே நான் செய்வேன்னு சொன்னால் கூட, யார்கிட்டயாவது கேட்டு கூட நான் அதை எப்படி செய்கிறதுன்னு நான் செய்வேன்னு சொன்னாலும் ஓகே ஒத்துப்பாங்க. அதுக்குன்னு ஒன்றுமே தெரியாமல் உட்காந்துருந்தோன்னு வச்சுங்களேன், எடுக்கவே மாட்டாங்க. சரிங்களா? இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, தனுசு ராசிக்காரங்களில் சில பேர் இன்னமும் அவங்களுக்கு வந்து மாற்றம் வராமல், நம்ம வந்து அவ்வளோதான், கிணத்துல போட்ட கல் மாதிரி நம்ம வந்து லைஃப்பில் அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்ம எந்திரிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அந்த மனநிலையை தயவு செய்து மாற்றிக்கணும். உங்களால் முடியாது ஒன்றுமே கிடையாது, எனக்கு தெரியும். சரிங்களா? உங்களால் உங்கள் கடனை அடைச்சிட்டு வர தெரியும். உங்களால் நீங்கள் மீண்டெழுந்து இன்னும் வந்து மிகப்பெரிய லெவலில் கிட்டத்தட்ட ஒரு 7.5 வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் இருந்ததை விட பன்மடங்கு நீங்கள் மேலே வர போகிறீங்க. எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற மாதிரி, ஆச்சரியப்படுற மாதிரி, பொறாமப்படுற மாதிரி நீங்கள் வளர போகிறீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் உங்கள் திறமையை ஒழுங்காக சரியாக பயன்படுத்தினீங்கன்னா, நேரம், அதாவது நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தணும். சரிங்களா? நேரம் வந்து நேரத்தை மட்டும் ஒருத்தன் சரியாக பயன்படுத்திட்டான்னு வச்சிங்களா, அவனை வந்து எந்த கஷ்டமும் அவனை நெருங்கவே நெருங்காது. நேரம் காலதாமதம், அந்த நேரம் அதான் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அந்த மாதிரி நினச்சி விட்டால் அவங்கள தான் கஷ்டம் எல்லாமே தேடி எல்லாமே அவங்கள போட்டு அமுக்கி விட்ரும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இது ஒரு அருமையான நேரம். ஒருத்தர் ஒரு தமிழ்நாட்டுக்காரர் தான், அவர் ஒரு கூலி வேலைக்காக கேரளாவுக்கு போயிருக்காரு. சரிங்களா? கூலி வேலைக்கு, அன்றாட கூலி வேலை, ஏதாவது விவசாய வேலை, என்ன வேலையோ தெரியல, ஒரு கூலி வேலைக்காக ஒரு கேரளாவுக்கு போயிருக்காரு. போயிட்டு அங்கெல்லாம் வந்து சாயங்காலமே வேலை செஞ்சு முடிச்சுமே சாயங்காலம் வந்து அந்த சம்பளத்தை கொடுத்துருவாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு டீ கடையில் வந்து டீ குடிச்சிட்டு பஜ்ஜி, போண்டா பஜ்ஜிலாம் வாங்கி சாப்பிட்ருக்காரு. அப்போ சாயங்காலம் பசியாக இருக்கும்ல, வாங்கி சாப்பிட்டுட்டு 40 ரூபா, அவர் எவ்வளோ சாப்பிட்ருக்காருன்னா 40 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்காரு. 50 ரூபாயா கொடுத்தாரு அந்த கடைக்காரர்கிட்ட. அந்த கடைக்காரரு, அந்த டீ கடைக்காரர் லாட்ரி சீட்டும் விற்கிறார் போல் இருக்கு. சரிங்களா? லாட்ரி சீட்டும் விற்கிறாரு, டீ கடையும் வச்சுருக்காரு. அவர் 40 ரூபா எடுத்துக்கின்னு 10 ரூபா அவர்கிட்ட சில்லறை இல்லை, 10 ரூபா சில்லறை இல்லை, வேணா ஒரு லாட்ரி சீட்டு ஒன்று வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சும்மா ஒரு கிண்டலுக்கு கேட்டிருக்காரு. இவர் என்ன சொன்னால், சரி கொடுங்களாம் அப்படின்னா அப்புறம் அவர் ஒரு லாட்ரி சீட்டை கிழிச்சு கொடுத்தாரு. இவரும் அதை வாங்கின்னு வந்துட்டார். சரிங்களா? பார்த்தா அந்த வாங்கின்னு வந்தார் இல்லைங்களா, அந்த லாட்ரி சீட்டுக்கு 10 கோடி ரூபா ப்ரைஸ் வந்திருக்கு அவருக்கு. அவருக்கு எப்படி இருக்கும்? அவருக்கு ஏதோ தூக்கம் வந்திருக்குமா? அவர் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பார்? இப்படி ஒரு பணத்தை பார்ப்போன்னு அவர் நினச்சி பார்த்துருப்பாரா? இல்லை இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு வரும்னு அவர் நினச்சி பார்த்துருப்பாரா? எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா, நான் லாட்ரி சீட்டுக்கு சொல்கிறேன், நீ அதுக்காக நீ போய் லாட்ரி சீட்டு வாங்கன்னு நான் சொல்ல, நீங்கள் உங்களுக்கு எந்த துறையில் உங்களுக்கு ஆர்வமோ, எந்த வேலையில் உங்களுக்கு ஆர்வமோ அந்த வேலையில் நீங்கள் முயற்சி பண்ணினா இந்த மாதிரி உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு நேரம் அது. சரிங்களா? சனி பகவானும் மூணாவது இடத்துலேருந்து 5, 7, 9 இந்த இடத்த பார்க்குறாரு. அது வந்து குபேர மூலை. 5, 7, 9 மூல திரிகோணம் போகலாம். சனி பகவான் 3, 6, 11 இந்த 3 இடத்துல இருந்தால் அஷ்டலட்சுமியும் வீட்டுக்கு வருவாங்க. மூல திரிகோண பலம். சரிங்களா?
சனி பகவான் 3, 6, 11 இந்த இடத்துல இருந்தால் அஷ்டலட்சுமி உங்கள் வீட்டுக்கு தேடி வருவாங்க. அதேமாதிரி குரு பகவான் 5ல் இருக்கிற 5லேருந்து 7, 9, 11 இந்த இடத்த பார்க்குறாரு. 7லேயும் மிகப்பெரிய யோகம். இப்போ 9லாம் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். நீங்கள் லேசாக எழுந்து நடந்தீங்கன்னா போதும், மற்றதை அவர் பார்த்துக்குவார். சரிங்களா? ஆகையால் இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்தினோம். இப்போ அந்த லாட்ரி சீட்டு வாங்கினவர் அந்த பணம் விழுந்ததும் அடுத்த நாள் அவர் வேலைக்கே போயிருக்க மாட்டார். அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுறதுன்னு ஒரே குழம்பி போய் உட்காந்துருப்பார். ஏன்னா அதை அவருக்கு அந்த அளவுக்கு அவர் பணத்தை நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். அவர் என்ன பண்ணியிருப்பார், அதை என்ன வச்சு என்ன செய்யலான்னு நைட்டு தூங்கியிருக்க மாட்டார். இல்லை நம்ம குடும்பம்லாம் எவ்வளோ நல்லா இருக்க போகுதுன்னு நினச்சி சந்தோஷப்பட்டிருப்பார். அவரால் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. அந்த அளவுக்கு திக்கு முக்காட்டி போயிருப்பார். அப்படி ஒரு பண வரவு வரும். நீங்கள் நல்ல முறையில் முயற்சி பண்ணனா இந்த மாதிரி ஒரு காலகட்டத்திலலாம், அதாவது ஏகப்பட்ட பேர் சும்மா சாதா ஒரு, அதாவது குடிசையில் வாழறவன் திடீர்னு வந்து ஒரு பெரிய மாளிகையை கட்டினா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வளர்ச்சி வரும். நீங்கள் பண்ண வேண்டியது முயற்சி மட்டும்தான். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய லாபம் வரும், மிகப்பெரிய லாபம் வரும். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் இப்போ கல்யாணத்துக்கு முன்னால் ஒரு வேலை, ஒரு கௌரவம்னா என்னென்னா, ஒரு வேலையில் இருந்தால் கௌரவம், சூப்பர் வேலை கிடைக்கும், சூப்பரான வேலை கிடைக்கும். அதாவது நீங்கள் அண்ணாந்து பார்த்து போவீங்க அந்த பில்டிங்லாம், அப்பா அதெல்லாம் என்ன கம்பெனியாக இருக்குமோ தெரியலையே அப்படின்ற மாதிரி நம்மளாம் அப்படியே அண்ணாந்து பார்த்துக்கலாம், சரி இப்படியே பார்த்துக்கிட்டே போகன்ட்டு போவீங்க. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த கம்பெனி உள்ளே உங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த கம்பெனி என்விரான்மெண்ட்டே உங்களுக்கு அப்படியே பிரமிச்சு போவீங்க. அப்படியே அவ்வளோ லைட்டிங்காக இருக்கும் எல்லாமே, சிஸ்டம் அது இதுன்னு அவங்க பேசுகிற அந்த ஆளுங்க அதெல்லாம் உங்கள் கௌரவத்தை உயர்த்தும். மிகப்பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கும், அருமையான இடத்துல திருமணம் முடியும். சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறது, 5வது இடத்துல வந்தால் நல்லதுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் இதில் பெஸ்ட்டு என்னென்னா வேலை தான் முக்கியம். சரிங்களா? நீங்கள் எதுவும் இன்வெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் போகிறீங்க, உங்கள் உழைப்பை தான் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. 30ஆம் தேதினா உங்களுக்கு ஸ்டாண்டர்டு, நீங்கள் எவ்வளோ சம்பளம் கேட்கலாம் அதை கொடுத்துருவாங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு வியாபாரமே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம், நீங்கள் முதலீடு பண்ணணும், கடை வாடகைக்கு எடுக்கணும், ஆளுங்களை போடணும், அது அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், நீங்கள் பண்ணுற வியாபாரத்துக்கும் நீங்கள் முதலீடு போடணும், எல்லாம் போட்டு தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஆனால் வேலை அப்படி கிடையாது. இந்த காலகட்டத்தில் என்ன ட்ரெண்டுனா, பொண்ணு நீங்கள் கேட்க போகிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலையில் இருந்தால் யாருமே முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அதாவது எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தர், நல்ல பணக்காரங்க, அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது. அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து வேற ஒருத்தர், ஒரு மாப்பிள்ளை வீட்டு பையன், ஒரு மாப்பிள்ளை வீடுன்னு வச்சுங்களா, அவங்க வந்து பொண்ணு கேட்குறாங்க. ஓகே நான் தரேன்றாங்க. பட் மாப்பிள்ளை வந்து வேலையில் இல்லை, அதனால் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. சரிங்களா? ஒரு பெரிய இடத்து பொண்ணு, அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு இடத்துல ஒரு மாப்பிள்ளை இருக்கார். சரிங்களா? அப்போ அவங்க வந்து பார்த்துட்டு பேசும்போது பையன் என்ன வேலை பார்க்குறாங்கன்னா, பையன் வந்து பிஇ தான் முடிச்சிருக்காரு, இன்னும் வந்து வேலைக்கு போக விருப்பம் படலன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. பட் அவங்க வீட்டில் வந்து 10 தலைமுறை கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சொத்து இருக்குது, மிகப்பெரிய கோடீஸ்வரங்க, நல்ல ஃபைனான்ஸும் விட்றாங்க, கல்யாண மண்டபம் இருக்குது அந்த மாப்பிள்ளை வீட்டில், மாப்பிள்ளை பையன் வீட்டில். சரிங்களா?
ஆனாலும் அவங்க கொடுக்கல. அதே பொண்ணை இன்னும் ஒருத்தவன் வேலை தான், சரிங்களா, அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவ்வளோதான், நல்ல ஒரு வேலை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க கல்யாணம் முடிஞ்சு போச்சு, சரிங்களா? வேலைங்கிறது மிகப்பெரிய கௌரவம், சரிங்களா? எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் ஒரு வேலையில் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அந்த அளவுக்கு சூப்பர் வேலை கிடைக்கும். நான் தரேன் நீ தரேன்னு போட்டி போட்டுன்னு வந்து பொண்ணு கொடுப்பாங்க. அப்படி இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய வசதிக்காரனா கூட இருக்கலாம், கல்யாணம் ஆகலாம் எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா? அந்த வயசாகும்போது அடுத்தவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத நமக்கு இப்போ எல்லாரும் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோட ஜாலியாக இருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போது எவ்வளோ கவலையாக இருக்கும் தெரியுங்களா? அது எல்லாமே முடிஞ்சிடும். தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி, இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் கல்யாணம் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரன். நீங்கள் வந்து சில பேருக்கு வந்து வேலை இல்லைன்னா உடனே தேடுங்க, கிடைச்சிரும், உடனே கிடைக்கும். நான் அதாவது வேலையில் இல்லாட்டியும் பரவாயில்ல தேடுங்கலாம் நான் சொல்லுவேன் தான். வேலை கிடைக்கிறபடி கிடைக்கும், நீங்கள் பொண்ணு தேடுறபடி தேடுங்க, சரிங்களா? உடனே கிடைக்கும் வேலை. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா ஒரே மாதத்தில் வேலையை வாங்கிடலாம். ஒரே மாதம் இல்லை, ஒரே வாரத்தில் கூட வாங்கலாம். நீங்கள் அது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது தான். அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வரும், நீங்கள் போய் அட்டன் பண்ண போகிறீங்க, ஜாயின் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். என்கிட்ட வந்த அத்தனை பேர்களுக்குமே வேலையில் ஜாயின் பண்ணிட்டாங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் வேலை, சரிங்களா? துணிச்சலாக போகணும், துணிஞ்சடிச்சு நம்ம வந்து வேலையில் ஜாயின் பண்ணி ஆகணும்னு டெய்லி போய் அந்த வேலை வாய்ப்பு இணையதளம் இருக்கு இல்லையா, நௌக்ரி, மான்ஸ்டரு, ஜாப் ஸ்ட்ரீட்டு, இன்டீடுன்னு ஏகப்பட்ட இது இருக்குது, வெப்சைட் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் பண்ணிங்கனால அவங்களே கால் பண்ணுவாங்க. ஒரே வாரத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், சரிங்களா? அதேமாதிரியே என்ன பண்ணுறீங்கன்னா, நைட்டு தூங்கும்போது நேரத்தோடய தூங்கிடணும், 10 மணிக்குள்ளே தூங்கிடணும். காலையில் 4:30க்கெலாம் எழுந்துடணும். எழுந்து ஒரு லிஸ்ட் அவுட், இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் போட்டு லிஸ்ட் அவுட் போட்டுக்கோங்க. வேலை ஒரே வாரத்தில் வாங்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சும்மா என்னென்னலாம் கேட்க போகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்கள் ரெசியூமில் என்ன போட்டீங்களோ அதில் கிளியராக போங்க. அதுலேருந்து தான் அவங்க கேட்பாங்க. அடிஷ்னலாக என்னென்னா, நீங்கள் வந்து ப்ரீவியஸ் கம்பெனி அதில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தா அந்த கம்பெனியில் நான் இவ்வளோ பணத்தை நான் சேவ் பண்ணியிருக்கேன், இத்தனை ஆயிரம் டாலரை நான் சேவ் பண்ணியிருக்கேன்னு ஏதோ உங்களுக்குன்னு ஒரு கற்பனைக்காக கூட, ஏன்னா ஒரு கம்பெனி நடத்துறதே பணத்தை சேவ் லாபத்துக்காக தான். நான் தனிப்பட்ட முறையில் என்னோடய தனி திறமையால் நான் இவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்னா கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க, சரிங்களா? என்னெல்லாம் ஏகப்பட்ட கம்பெனியில் நான் இதை சொல்லுவேன், இதை வச்சே எடுத்துக்காங்க. யாருமே வேணாம்னு சொன்னது கிடையாது. அந்த மாதிரி நான் காஸ்ட் வைஸாக நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அச்சீவ் பண்ணீங்க இண்டிவிஜுவலாக மற்றவங்கள விட ஒரு தனிப்பட்ட முறையில் நான் அந்த என்னோடய இந்த ஒரு ஐடியாவெல்லாம் நான் இப்படிலாம் பண்ணேன், இவ்வளோ இத்தனை டாலர், இத்தனை ஆயிரம் டாலர், இத்தனை மில்லியன் டாலர் வந்து நான் சேவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லுங்கள், உடனே எடுத்துப்பாங்க, சரிங்களா? ஆகையால் வேலை சூப்பர் வேலை கிடைக்கும். அதேமாரி ஹெல்த் ரொம்ப முக்கியம். அதாவது ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால் அதெல்லாம் இப்போ சரியாயிடும். பட் என்னென்னா இந்த காலகட்டத்தில் பணம் அதிகமாக வரும், லாபம் அதிகமாக வரும். அதனால் வந்து சாப்பிட்றது கிடையாது, தூங்குறது கிடையாது, சரியாக தண்ணி குடிக்கிறது கிடையாது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? எல்லாத்த விட நான் எது முக்கியம்னு சொன்னோன்னா ஹெல்த்து தான் முக்கியம், சரிங்களா? நீங்கள் வந்து கடனாளியாக கூட இருங்க, ஆனால் ஹெல்த்து தான் முக்கியம். ஹெல்த்து நல்லா இல்லாமல் கோடீஸ்வரன்லாம் வந்து எத்தனை கோடி வச்சுருந்து என்ன யூஸுங்க சொல்லுங்கள்? ஒன்றுமே கிடையாது. ஒன்றும் சாப்பிட முடியாது, எழுந்து உட்கார முடியாது. படுத்து படுக்கையாக ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, பெரிய மாளிகை, என்ன சொல்கிறது, டஜன் கணக்கில் ட்ரெஸ்ஸுங்க. என்ன பண்ண முடியும்? எடுத்து போட முடிஞ்சாதானே. அவர் தான் படுக்கையில் இருக்கார். ஹெல்த்து தான் முக்கியம், சரிங்களா? டெய்லி குறைஞ்சது ஒரு 3/4 மணி நேரம் வாக்கிங் போங்க. ஒரு அப்படி இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் யோகா பண்ணுங்கள். நம்ம பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். இல்லை எனக்கு நேரம் இல்லைன்றதுலாம் அது வாய்ப்பே கிடையாது. பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக பண்ணணும், பண்ணி தான் ஆகணும். அது ஒரு விஷயமே கிடையாது. இன்னொன்று, தனுசு ராசிக்காரங்களாம் ரொம்ப திறமைசாலிங்க. உங்ககிட்டலாம் வந்து செயலால் நிரூபிக்கிறவங்க. சில பேர் சொல்லுவாங்க நான் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம். ஆனால் தனுசு ராசிக்காரங்க சொல்ல மாட்டாங்க, செய்வாங்க, சரிங்களா? எவ்வளோ சவால் விட்டாலும் அந்த சவாலை செயலால் காமிக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிங்க. உங்களால் முடியாத எதுவுமே கிடையாதுங்க. நல்ல வேலை கிடச்சிச்சு, நல்ல முறையில் வியாபாரம்லாம் நடக்குது. என்ன பண்ணணும்? சேமிக்கணும். மாதத்தில் 20% சேமிங்க. நீங்கள் மட்டும் சேமிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு கடன் வராது, ஒன்றும் வராது. மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆவீங்க. அந்த சேமிக்கிற பணத்தை வீட்டு மனை வாங்கி போடுங்க, சரிங்களா? பெஸ்ட்டு பிஸ்னஸ் எதுனா வீட்டு மனை வாங்கி போடுங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபெமிலியரான பிஸ்னஸ் உங்களுக்கு நல்ல ஒரு பேஷனாக இருக்கும் இல்லையா, எனக்கு இது பண்ண, அதை பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு வேலைக்கு போய் வரது தான் நேரம் சரியாக இருக்குது, எனக்கு வந்து மற்ற பிஸ்னஸில் எனக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒரு வீட்டு மனை வாங்கி போடுங்க. அது வந்து இன்றைக்கி வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, 10 லட்சம் ஒரு வீட்டு மனைக்கு வாங்குறீங்கன்னா அடுத்த வருஷம் அதனோட மதிப்பு 20 லட்சம், சரிங்களா? அதுக்கு அடுத்த வருஷம் 30 லட்சம், அப்புறம் 40 லட்சம், 50 அப்படி போகும். நீங்கள் ஒன்றும் அதில் நீங்கள் வாங்கி தான் போட போகிறீங்க, நீங்கள் அதில் ஒன்றும் போய் உழைக்க போகிறது கிடையாது. அதோட மதிப்பு வருஷம் வருஷம் அதிகமாகிட்டே போகிறீங்க. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி, இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி ஏகப்பட்ட பேர் கோடீஸ்வரனா இருக்கான். என் அனுபவத்தால் நான் சொல்கிறேன், நானாக சொல்லலை, நான் நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கின்னு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். எல்லாம் மாத சம்பளம் வாங்குற எம்ப்ளாயி தான் இன்றைக்கி மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். சேமிப்பு தான், சரிங்களா? ஆகையால் இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவான நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.